அன்பு பெரியோர்களே, எனது அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினைந்து, பிறன் இல் விழையாமை. குறள் நூற்றி நாற்பத்தி ஒன்று. பிறன் பொருளால் பெட்டு ஒழுகும் பேதைமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். மீண்டும் சொல்லுகிறேன். பிறன் பொருளால் பெட்டு ஒழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல். அறம் உணர்ந்தவர் அடுத்தவர் மனைவியை விரும்ப மாட்டார். இதற்காக இந்த சொற்பொருளை பாருங்க. பிறன் பொருளால் பிறரது மனைவியை பெட்டு ஒழுகும், அதாவது பிறரது பொருளின் மீது காதலையும் ஆசையையும் கொண்டு ஒழுகும் அறியாமையாகிய பேதைமை. பேதமைனா அறியாமையாகிய ஒருவன் நன்மையை விடுத்து தீமையை நாடும் முட்டாள்தனம். ஞாலத்து உலகத்து அறம்பொருள் அறத்தையே நாடும் தன்மை கண்டார்கண் உடையவர்களிடத்தில் இல் இல்லை. பொருள், பிறரது மனைவி மீது காதலையும் ஆசையையும் கொண்டு ஒழுகி அறியாமையாகிய நன்மையை விடுத்து தீமையை நாடும் முட்டாள்தனம் உலகத்தில் அறத்தையும் பொருளையும் ஆராய்ந்து உணரும் தன்மை உடையவரிடத்தில் இருக்காது. இப்போ இதற்கு சான்றாக ஒரு சின்ன கதையை பார்ப்போம். ஒரு தோட்டக்காரர் தன் தோட்டத்தில் மா, வாழை, கொய்யா, ரோஜா, பலா என மரங்கள் செடிகள் வளர்த்து அவைகளை சுற்றிலும் மருத்துவ கீரைகள் பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, அரைக்கீரை, அவத்திக்கீரை, முருங்கைக்கீரை என வைத்து பராமரித்து நீர் பாய்ச்சி வளர்த்து வந்தார். அவைகளை சுற்றிலும் வேலி அமைத்து பாதுகாத்தும் வந்தார். யாராவது மருந்துக்கென கீரை வேண்டும் என்று கேட்டால் தோட்டத்தில் உள்பகுதிக்கு சென்று பறித்து கொள்ளுங்கள் என்பார். பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டார். அங்கு விளைந்த மா, கொய்யா, முருங்கைக்காய் முதலியவற்றை பிறருக்கு தானம் கொடுத்து உதவுவார். அத்தோட்டத்தின் அவருக்கு மிகவும் பிடித்த மரம் என்றால் அது பலா மரம். மிகவும் ஆசையாக வளர்த்து பராமரித்தார். சிறிது நாட்களில் அவர் மனசு போலவே ஒரு அழகிய பலாப்பழம் விளைந்து தொங்கியது. மிகவும் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வந்தார். எப்போதும் அப்பலாச்சுளையில் தேனீக்கள் மொய்த்து கொண்டு இருக்கும். அந்த பலாச்சுளையையும் காற்றில் மணங்கமழ்ந்து வாசனையை தந்தது. அதை கண்ட அந்த தோட்டக்கார தோட்டக்காரருக்கோ அளவில்லா மகிழ்ச்சி ஏற்பட்டது. த தன்னால் தன் வீட்டில் ஏற்படும் செல்வங்களுக்கு அப்பலாமரத்தின் பழச்சுளைதான் காரணம் என நினைத்தே வந்தார். அதனால் அவருக்கு யாதொரு குறையும் இல்லை. இதை வெகு நாட்களாக கவனித்து கொண்டு வந்த பக்கத்து தோட்டக்காரனுக்கோ பேராசை ஏற்பட்டது. ஒரு நாள் அவன் திட்டம் செய்து இன்று இரவு எப்படியாவது அவனுடைய தோட்டத்தின் பின்வழியாக சென்று அந்த பலாச்சுளையை பறித்து விட வேண்டும் என திட்டம் தீட்டி தோட்டத்தின் பின்னால் உள்ள மின் விளக்கு கம்பத்தில் ஏறினான். அந்த நேரத்தில் திடீரென நாய் ஒன்று குரைத்தது. அது கண்ட அவன் திடுக்கிட்டு பயந்து மின்கம்பியில் கை வைத்து விட்டான். மின்சாரம் பாய்ந்து தூக்கி எறியப்பட்டான். மிகுந்த காயங்களுடன் கிடந்த அவனை மறுநாள் அந்த தோட்டக்காரர் தூக்கிச் சென்று அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். இதன் இதனால்தான் அது பாருங்க, பிறன் பொருளால் பெற்று ஒழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார்கண் இல் என்றால் அறம் உணர்ந்தவர் அடுத்தவர் மனைவியை விரும்ப மாட்டார் என்பதுவே பொருள். நன்று. மு. சமுத்திரம் ஆசிரியர்.